வணக்கம். அனைத்திற்கும் ஆதியாக பக்தர்களால் போற்றி வணங்கப்படுபவர் சிவபெருமான். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாட்களில் ஒன்றாக திகழ்வது மகா சிவராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. மாசி மாதத்தின் மகுடம் மகா சிவராத்திரி. 2025ஆம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரி வருகின்ற பிப்ரவரி 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. 26ஆம் தேதி காலை 10:18 மணிக்கு சதுர்தசி திதி பிறக்கிறது. அப்போது முதல் அடுத்த நாளான பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 9:01 மணி வரை சதுர்த்தசி திதி வருகிறது. பொதுவாக ஒரு நாள் பிறக்கும் போது எந்த திதி உள்ளதோ அந்த திதியே அந்த நாள் முழுவதும் கணக்கில் கொள்ளப்படும். அதன்படி பார்த்தால் சதுர்தசி திதி பிப்ரவரி 27ஆம் தேதி சூரிய உதயத்தின் போதுதான் கணக்கில் வரும். இதன்படி பார்த்தால் பிப்ரவரி 27ஆம் தேதியே மகா சிவராத்திரி கணக்கில் கொள்ளப்படும். மகா சிவராத்திரி என்றால் அன்றைய தினத்தின் இரவில் பக்தர்கள் கண் விழித்து சிவனை நினைத்து சிவபூஜையில் பங்கேற்பது வழக்கம். அவ்வாறு கண் விழித்திருக்க வேண்டியது 26ஆம் தேதி இரவே ஆகும். ஏனென்றால் மாசி மாத சதுர்தசி திதியில்தான் கண் விழித்திருக்க வேண்டும். அதன்படி பார்த்தால் 26ஆம் தேதி இரவுதான் மாசி மாத சதுர்தசி திதியாகும். மகா சிவராத்திரி ஏன் மாசி மாதத்தில் மட்டும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற கேள்வி மக்களாகிய நாம் அனைவருக்கும் எழுந்திருக்கும். புராணங்களின்படி சிவபெருமானின் திருவிளையாடல்கள் அனைத்தும் முடிவடைந்து உயிரினங்களுக்கு அருள் பாலித்த நாள்தான் மாசி மாத சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாத தேய்பிறைக்கும் முந்தைய நாள், அதாவது அமாவாசையின் முந்தைய நாள் சிவராத்திரி என கூறப்படுகிறது. இதில் மகா சிவராத்திரி என்பது மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி நாளில் கொண்டாடப்படுகிறது. தேய்பிறை சதுர்த்தி என்பது தேய்பிறையின் 14வது நாள் ஆகும். இந்த நாளின் சிறப்புகள் குறித்து திருவிளையாடற் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியின் வரலாறு பல்வேறு காலகட்டங்களில் பலதரப்பட்ட புராணங்களின்படி வரையறுக்கப்பட்டுள்ளது. புராணங்களின்படி படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களை கொண்ட பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூவரும் தான் உலகை ஆட்சி செய்து வருகின்றனர் என்பது இந்து மதத்தின் நம்பிக்கை. இவர்களில் பிரம்மா மற்றும் விஷ்ணு ஆகிய இருவருக்கும் திடீரென ஒரு கலியுக போட்டி வந்துள்ளது. அது நம்மில் யார் பெரியவர் என்பதுதான். இந்த போட்டி சண்டையாக மாற சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாக கூறப்படும் கைலாய மலைக்கு இருவரும் செல்கின்றனர்.
இதனை கேட்டறிந்த சிவபெருமான் ஒரு சோதனையை நடத்தினார். தனது தலையையும் பாதத்தையும் காண்பவரே உங்களுள் பெரியவர் என்று கூறி வானத்திற்கும் பூமிக்குமாய் ஜீவ ஜோதியாய் எழுந்தருளினார். அந்த சோதனையை ஏற்று வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானின் காலடியை காண பூமியை தோண்டி சென்றார் விஷ்ணு. அன்னத்தின் வடிவத்தை பெற்ற பிரம்மன் சிவபெருமானின் உச்சியை காண வானத்திற்கு எழும்பினார். இருவரும் கடுமையாக முயற்சித்தும் சிவனின் தலையையோ அடியையோ காண முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விஷ்ணு திரும்பினார். உயர உயர பறந்து முயன்ற பிரம்மன் களைப்படைந்திருந்த நிலையில் வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாளம்பூவை கண்டார். எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மன் கேட்க, நான் சிவனின் தலைமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன், யுகம் யுகமாய் பயணித்தும் பூமியை அடையவில்லை என்று கூறியது. தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மன் கேட்க, தாளம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டு அவ்வாறே சிவபெருமானிடமும் உரைத்தது. பிரம்மனுக்காக தாளம்பூ பொய் கூறியதை கேட்ட சிவபெருமான் கோபமுற்று ஜோதி வடிவாய் இருந்தவர் அக்னி பிளம்பாக மாறினார். இதனால் இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் 8 பேரும் மற்றும் தேவர்களும் அமைதி பெற வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஓர் மலையாய் அடங்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வணங்கினர். அந்த மலைதான் திருவண்ணாமலை. அந்த நாளே மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இந்து மத புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் விஷ்ணுவின் பாம்பு படுக்கையால் பாற்கடலை கடைந்து கொண்டிருந்தனர். அப்போது அளவுக்கு அதிகமாக கடைந்ததால் வந்த விஷம் அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் பாற்கடலில் கடைந்த விஷத்தால் பூலோகமாகிய பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அழிந்துவிடும் என்பதுதான். எனவே அந்த விஷத்தை தாமாக முன்வந்து அருந்தி தனது தொண்டையில் நிலைநிறுத்திக் கொள்கிறார் சிவபெருமான். இதனால்தான் சிவபெருமான் திருநீலகண்டர் என அழைக்கப்படுகிறார். இவ்வாறு பூமிக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிலைநிறுத்திய சிவபெருமான் மலையில் ஜோதியாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் காட்சியளிக்கிறார். இந்த தினமே சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் பூலோக உயிரினங்களுக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிலைநிறுத்தி உலக மக்களை காத்ததால் அன்றைய தினம் அவரை கண்விழித்து தரிசிக்கும் போது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிலைநிறுத்தி நம்மை நல்வழிப்படுத்துவார் என்பதும் ஒரு வரலாறாகவும் நம்பிக்கையாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவை தவிர சிவராத்திரி நாளில் ஒரு காட்டில் பல பறவைகளை கொன்ற வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள சிங்கம் ஒன்று துரத்தி சென்றுள்ளது. சிங்கத்தின் தாக்குதலில் இருந்து தன்னை காப்பாற்ற வேட்டைக்காரன் வில்வ மரத்தில் ஏறினான். சிங்கம் மரத்தின் அடிப்பகுதியில் இரவு முழுவதும் காத்திருந்தது. மரத்திலிருந்து தூக்கத்தில் விழுவதை தவிர்ப்பதற்காக விழித்திருக்க வேட்டைக்காரன் வில்வ மரத்தின் இலைகளை பறித்து கீழே இறக்கி போட்டுக்கொண்டே இருந்தான். அப்போது மரத்தின் அடிப்பகுதியில் அமைந்திருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது இலைகள் விழுந்தன.
வில்வ இலைகளை வழங்குவதன் மூலம் மகிழ்ச்சி அடைந்த சிவன் பறவைகளை கொல்வதன் மூலம் வேட்டைக்காரன் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து வேட்டைக்காரனை காப்பாற்றினார். இந்த கதை சிவராத்திரியில் வில்வ இலைகளுடன் சிவனை வழிபடுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. அதேபோல் சிவலிங்கத்தின் புராண கதைப்படி மகா சிவராத்திரி நாளில்தான் சிவன் முதன் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் சிவன் மற்றும் சக்தியின் திருமணத்தின் புராண கதை மகா சிவராத்திரி பண்டிகை தொடர்பான மிக முக்கியமான புராண கதைகளில் ஒன்றாகும். சிவன் தனது தெய்வீக மனைவியான சக்தியுடன் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டதை கதை விவரிக்கிறது. சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரி என்றும் கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி அன்று காலை முழுவதும் விரதமிருந்து இரவு வரை கண்விழித்து சிவனை வழிபடுவதே மகா சிவராத்திரி நாளின் பிரதான வழிபாடாக ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விரதத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் தீர்ந்து போகும் என்றும், நள்ளிரவில் சிவனை வழிபடுவதன் மூலம் அவரது ஜோதி ஒளி நம்மீது வீசி அனைத்து சுபகாரியங்களும் கைகூடும் என்றும் புராணங்கள் கூறுகின்றது. சிவராத்திரியில் சிவபெருமானை வணங்குவது ஒருவருக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. சிவராத்திரி அன்று இரவு சிவனுக்கு பால், திருமஞ்சனம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகங்கள் நடைபெற்று 4 கால பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெறும்.